Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கார்த்திகை மாதம் பிறந்தாலே அதிகாலையில் நம்ம ayyappa சரண கோஷங்களை கேட்கறது ரொம்பவே வழக்கம். காலை வேளையில் ஐயப்பமார்கள் எல்லாம் கிளம்பி சுவாமி தரிசனம் பண்ணி அவங்க மாலை போட்டுட்டு சபரிமலை யாத்திரைக்கு தயாராகக்கூடிய இந்த புனிதமான காலகட்டத்தில் என்னென்ன விரதங்களை கடைபிடிக்கணும்? இன்றைக்கு போகிற பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. ஆனால் அவங்க எல்லாருக்குமே வழிகாட்டுதல்கள் முறையாக இருக்கா அப்படின்னு சொன்னால் அது இல்லைன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட வழிகாட்டுதல்களை நமக்கு வழங்குறதுக்காக நம்மோட வந்திருக்கிறார் சாஸ்தா வியாசர் அண்ணா அரவிந்த் சுப்பிரமணியம். அண்ணா நமஸ்காரம்.
நமஸ்காரம் சுவாமி சரணம்.
அண்ணா, இன்னைக்கு வந்து ஏராளமான சந்தேகங்கள் வந்து மக்கள் மத்தியில் இருக்குது. sabarimala yathirai அப்படின்னு சொன்னால் எல்லாரும் உடனே மாலை போட்டுக்க தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அந்த மாலை போட்டுக்கிறதுலேருந்து கடைபிடிக்க வேண்டிய விரத முறைகள் வரைக்கும் ஏராளமான குளறுபடிகள் காணப்படுது. ஸோ அடிப்படையிலிருந்தே இந்த மாலை போடுறதுங்கிறதுலேருந்தே பல விஷயங்களில் நாங்கள் எங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை கேட்கிறோம், அதற்கான விளக்கங்களை எதிர்பார்க்குறோம்ண்ணா.
கண்டிப்பாக நானும் வந்து அந்த கேள்விகள் கேட்டதால தான் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. பெரிய குருமார்களிடத்துலையும் பழகக்கூடிய பாக்கியம் கிடைச்சதுனால இந்த சந்தேகங்களெல்லாம் பல பேர்ட்டையும் கேட்டு தெரிஞ்ச விஷயத்த நானும் உங்கள்ட்ட ஷேர் பண்ணுறேன்.
சரிண்ணா, கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. அண்ணா, முதல்ல இந்த மாலை போடுறது அப்படின்னு இப்போ கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை போடுறது வந்து பல பேருக்கு வாடிக்கை இருக்கு. அப்போ அந்த மாலை போடுவதற்கு முன்னாடி ஏதாவது கடைப்பிடிக்கணுமா, இல்லை கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்னைக்கு காலையில் நேரடியாக போய் மாலை போட்டுக்கலாமா?
இது வந்து ஒரு முக்கியமான ஒரு கேள்வி தான். பல பேருக்கு கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி தான் ஐயப்பனை பற்றியே ஞாபகம் வரும்.
ம்
அது வரைக்கும் வந்து என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் பல விஷயங்கள் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அவங்களுக்கு ஈடுபடுத்தினாலும் பகவான் ஞாபகங்கிறது கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி வந்ததுக்கப்புறம் தான் என்ன பண்ணலாங்கிறத தேட ஆரம்பிப்போம்.
ம்
அப்படி இல்லாமல் கொஞ்சம் முன்னதாகவே நம்மளை தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். விரதம் அப்படிங்கிறது ஏதோ ரொம்ப ரிச்சுவலிஸ்டிக்காக வெறும் ஒரு ஒரு சடங்கு மாதிரி கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி ஆச்சுன்னா நான் மாலை போட்டு விரதம் இருப்பேன்னு ஆரம்பிக்காமல் அதற்காக ஒரு தயார்படுத்துதல் நம்மகிட்ட ரொம்ப அவசியமாக இருக்குது. இன்னும் சில பேர் வந்து நாளை காத்தால மாலை போட போகிறோம், அதனால் சில விஷயங்களை சாப்பிட முடியாது, இன்றைக்கி நைட்டு முதல் நாள் நைட்டு வரைக்கும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சாப்பிட்டு வந்துடுறேங்கிறது இல்லை விரதம்.
ஓகே, புரியுது.
அதில் பல குருமார்களிடத்துல பேசும்போது ஒரு சில பேர் வந்து ரொம்ப ஒரு நல்ல சில வழக்கங்களை வச்சுருக்காங்க. அதாவது இந்த புலால் உணவு, இந்த கெட்ட பழக்கங்களை எல்லாம் ஒரு வாரம் முன்னதாகவே நிறுத்திடுறது.
ஓகே.
ஏன்னா அந்த மாலை அணியும் போது நம்ம எல்லாரும் வந்து நம்மளை ஐயப்பனுடைய வடிவமாக பார்க்க ஆரம்பிக்கிறோம், சாமின்னு கூப்பிட ஆரம்பிக்கிறோம்.
ம்
அப்போ அந்த உடலை குறைந்தபட்சம் அந்த ஒரு வாரம் முன்னதாகவே தயார்படுத்தக்கூடிய ஒரு நிலையில அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே
பண்ணி அதிகாலையில் வெறும் துளசி தீர்த்தம் மட்டும் குடிக்கிறது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நடைமுறைக்கு கொண்டு வந்து அதிகபட்சம் ஒரு வாரம் இல்லை ஒரு நாலு நாள் இல்லை மூணு நாளாவது அதை முன்னாடியே ஆரம்பிச்சுட்டா அந்த மாலை அணியும் போது உடல் ஓரளவுக்கு அதுக்கு உண்டான பக்குவத்துக்கு வந்துடுறது.
okay
உடல் பக்குவப்பட்டால் உள்ளமும் பக்குவப்பட ஆரம்பிக்கும்.
ஓகே ஓகே
இப்போ முடிவான விரதத்துக்கு அது விரதத்துக்கே நம்ம தயார்படுத்த வேண்டியிருக்கு இப்போ.
ஓ
அப்போ அதுக்கான ஒரு முறைகளை வந்து நிறைய பேர் அப்படி தான் வழி நடத்துகிறாங்க. அதுக்கு அது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இன்றைக்கி வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க ம மலைக்கு எல்லாரும் போகணும்னு ஆசை இருக்குது, ஆனால் சரியான வழிகாட்டுதல் இல்லை, குழப்பங்கள் இருக்குங்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா மக்களிடத்துல பக்தி இருக்குது, ஆனால் அதற்கான ஒரு பயம் குறைஞ்சு போச்சோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. முதல்லலாம் சபரிமலை யாத்திரைன்னா ஒரு பயம் இருக்கும் எல்லாருக்குமே.
ஓகே.
சபரிமலை யாத்திரை போதுன்னா ஐயோ சபரிமலைக்கு போகணும், கரெக்டாக இருக்கணுங்கிற ஒரு இது இருந்தது. இப்போது பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்லி இப்போ பல விஷயங்கள் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோமோங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் வந்திருக்கு, எனக்குள்ளேயும் வந்திருக்கு அது.
Okay okay.
அதனால் சில நேரங்களில் இந்த வழிகாட்டுதல் பல பேருக்கு அவசியமாகவும் இருக்குது. இப்போ யாத் ஒரு விரதம் அப்படிங்கிறது தொடங்குறோம் அப்படின்னு சொன்னால், இந்த மாலை போடுவதற்கு முன்னாடி நான் சொன்னது போல் நம்மளை தனிப்பட்ட முறையில் நம்மளை தயார்படுத்திக்கிறது இந்த விஷயம். ரெண்டாவது விஷயம், முதல்ல வீட்டில் அனுமதி பெறுவது அப்படிங்கிறது.
ஓ!
அது ரொம்ப முக்கியமாக பெரியோர்களால் சொல்லிக் கொடுக்கப்பட்ட வழிமுறை. அதாவது திருமணம் ஆகாதவராக இருந்தால் அப்பா அம்மாவிடத்துல சபரிமலை யாத்திரை போகிறதுக்கு கட்டாயம் அனுமதி வாங்கணும்.
அனுமதி. ஓகே. ம்.
திருமணம் ஆனவராக இருந்தால் அப்பா அம்மாட்டையும் வாங்கணும், மனைவி இடத்துலையும் வாங்கணும். இவங்க கூடாதுன்னு சொல்லி அவங்கள மீறி மலைக்கு மாலை போடுறத ஏற்கிறது இல்லை. அதுதான் சம்பிரதாயம்.
ஓ! ஓகே.
அவங்கள மீறி நம்ம மலைக்கு வந்தால் யாத்திரையை பயன் தராதுன்னு தான் பழைய குருசாமிகள் சொல்கிற வழக்கம். அதனால் முதல்ல இவர்களிடத்துல அனுமதி வாங்கி தான் அதுக்கப்புறம் குருவை குருவை போய் பார்த்து எந்த குருசாமியோட மலைக்கு போகிறோமோ அந்த குருவை பார்த்து அவர் மூலமாக நம்ம விரதத்தை தொடங்கி நம்ம மாலை அணிவித்து சபரிமலை யாத்திரையை மேற்கொள்ளணும்.
அனுமதி வாங்கணும். ம். ம்.
அதனால் அடிப்படையான விஷயம் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்கிற அதே லிஸ்ட்டில் தான் இதுவும் வருது. முதல்ல மாதா பிதாட்ட அனுமதி, அப்புறம் மனைவியின் இடத்துல அனுமதி திருமணமானவராக இருந்தால், அப்புறம் குருவின் இடத்துல போய் அந்த குரு நம்மளை மலைக்கு கூட்டின்னு போகிறேன்னு ஒத்துக்கணும்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் தான் அடுத்த விஷயங்கள்.
Okay, okay. இது ரொம்ப முக்கியமான செய்தின்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எத்தனை பேர் அனுமதி வாங்குறாங்க அப்படின்னு தெரியல.
ம்
ஆனால் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்கள் இதை வந்து இந்த ஆண்டு கடைபிடிக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிப்போம்.
கட்டாயம். ஏன்னா நம்முடைய சாஸ்திரங்களே என்ன சொல்கிறது அப்படின்னா, கணவன் மனைவி ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிக்க முடியாது. அதான் ஒரு திருமண பந்தம்ங்கிறது அதுதானே.
ம்.
அப்போ ஏதோ நம்ம பெண்களை க கட்டுப்படுத்தி வச்சிருக்கோம் மட்டுப்படுத்தி வச்சிருக்கோங்கிற தவறான ஒரு புரிதல்.
ம். ம், ம், ம்.
ஒரு எந்த தர்மமாக இருந்தாலும் கணவன் மனைவியும் சேர்ந்து செய்யும் போது தான் அது முழுமையான பலனை தரும்.
ஓகே.
அதான் இல்லற தர்மம்ங்கிறது. அதனால திருமணம் ஆயிட்டா கூட ஏதோ மனைவி நம்மளை திட்டுறா அதுக்காக மாலை போட்டுக்கிறேன் போட்டுக்கிறவங்கலாம் சில பேர் உண்டு, எல்லாரையும் சொல்லலை, அதுக்காக சில பேர் போட்டுக்குவான்.
ம், ம். ம், ம், ம். புரியுது. புரியுது. ம்.
அது மாதிரி இல்லாமல் அது வீட்டில் உள்ள அவர்களுடைய அனுமதியும் கட்டாயம் வேணும்.
ம், ம்.
அவங்கக்கிட்ட வெறும் வாய் வார்த்தையாக இல்லாமல் கட்டாயம் அவர்களிடத்துல, ஏன்னா நாளைக்கு நம்ம மாலை போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம மட்டும் விரதம் இருக்கிறது இல்லை, ஒரு தனிநபர் மாலை போட்டால் அந்த வீடே விரதம் இருக்கு.
ம். ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ அவர்களுடைய சௌரிய அசௌரியங்களையும் கேட்டு அவர்களுடைய அனுமதியோட மாலை போடுறது தான் சரியான முறை.
ம். சரியான முறை. Okay, okay. இப்போ அடுத்து நம்ம மாலை போட போறோம். இப்போ மாலை போடுறதுலயே வந்து எத்தனை மாலை போடணும், என்ன மாதிரியான மாலை போடணும் அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து இருக்கு. அடிப்படையில் இவ்வளவு போட்டால் போகிறோம், இந்த மாலை தான் போடணும் அப்படின்னா என்ன மாலை போட்டுக்கணும்?
ஆ இது வந்து உங்களுக்கு இப்போ இன்றைக்கி ஃபேஷனுக்காக பல மாலைகள் கடைகளில் வருது.
ம்.
கண்ணாடி மாலை, கிறிஸ்டல் மாலை, பல விஷயங்கள் வருது.
ம். ம்.
சபரிமலை யாத்திரையை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது துளசி மாலையும் ருத்ராட்ச மாலையும் தான்.
ஓகே.
அதனால் நம்ம வந்து பாக்கி விஷயங்களெல்லாம் வந்து இயற்கையோட ஒன்றி இருக்கக்கூடிய வஸ்துக்களை தான் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியிருக்கு. இது இப்போ இப்போ சமீப காலமான அந்த ட்ரெண்டின் படி பல பேர் கருங்காலி மாலையெல்லாம் போட்டுட்டு வராங்க.
ஓ!
அதெல்லாம் சபரிமலை யாத்திரைக்கு சொல்லப்படலை.
ஓகே.
இந்த மாலைக்கு முத்ர மாலைன்னு பேரு, விரத மாலைன்னு பேரு.
ஓகே. ம்.
பகவானுடைய முத்திரையை குறிக்கக்கூடியதாக ஞான முத்ராம் சாஸ்திர முத்ராம்னு சொல்லி தான் சொல்றோம். அந்த சாஸ்தாவுடைய முத்திரையை அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த மாலை.
ம். ஓகே.
அப்போ அந்த பகவான் உறையக்கூடிய வஸ்துக்களாக இருக்கக்கூடியது துளசி மாலையும் ருத்ராட்ச மாலை.
ஓகே.
ஏன்னா நமக்கு வந்து ருத்ராட்சம் பகவத் ஸ்வரூபம். நமக்கு ஒரு நேரம் விக்கிரகமோ இல்லை பாக்கி விஷயங்களோ இறைவனை பூஜை பண்றதுக்கு இல்லைன்னா ஒரு ருத்ராட்சத்தையே டைரக்டாக வச்சு இறைவனாக பாவித்து பூஜை பண்ணக்கூடிய ஒரு தன்மை சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம். ஆமா.
அதே போல துளசி துளசி செடியிலையும் துளசி கட்டைக்கும் அந்த விசேஷம் உண்டு.
ஓகே.
அதனால் இந்த மாலைகள் விசேஷமாக sabarimalai க்கு முத்திர மாலையாக சொல்லப்பட்டிருக்கே ஒழிஞ்சு பாக்கி உள்ள கிறிஸ்டல் மாலை, கண்ணாடி மாலை, கலர் மாலை, சந்தன மாலை இதெல்லாம் வந்து தவிர்ப்பது நல்லது.
ம்.
பாரம்பரியமாக சொல்லப்பட்டிருக்கிற மாலை இதுதான். ஆனால் இந்த மா துளசி ருத்ராட்ச மாலைகள் தான். அதுலேயும் விசேஷமாக ருத்ராட்ச மாலைக்கும் நிறைய நியமங்கள் உண்டுங்கிற காரணத்தினால பெரும்பாலான குருமார்கள் துளசிமணி மாலையை தான் விசேஷமாக சொல்வது வழக்கம். அதனால இதை தான் முத்திர மாலையாக sabarimala யாத்திரைக்கு அணிந்து கொள்வது அப்படிங்கிறது சரியாக தான் இருக்கும்.
Okay, okay.
ரெண்டாவது வந்து எவ்வளவு மாலை அப்படிங்கிறது இது வந்து பொதுவில் எப்படி வழக்கம் இருக்குது அப்படின்னா ஒரு மாலை ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு துணை மாலை போடுறதுங்கிறது ஒரு ஒரு சம்பிரதாயங்கள் இருக்குது. சில பேர் வந்து போடுற ஒரு மாலையே நம்மளால் காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னா அந்த ஒரு மாலையே போரும் அப்படின்னு வச்சுக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் துணை மாலை போடுற பர்பஸ் என்ன அப்படிங்கிறது, பொதுவில் ஒரு மாலை போடுறோம், அதான் முத்திர மாலை. ஏதாவது காரணவசாத் அந்த மாலை அருந்து போயிடுத்துனா கூட நமக்கு சென்டிமெண்ட்டாக நமக்கு வந்து ஒரு ஃபீல் பண்ண வேண்டாங்கிறதுக்காக ஒரு துணை மாலை எக்ஸ்ட்ராவாக போடுறது அப்படிங்கிறது.
ஃபீல் பண்ணக்கூடாது. ஓகே.
இன்னும் சில பேருக்கு இல்லை சாமி, நாங்கள் வந்து எப்படி எப்படி எல்லாமோ வாழறோம், எங்களுக்கு வந்து நம்ம கழுத்து நிறைய மூணு மாலை இருந்தால்தான் எங்களுக்கு விரதம் இருக்கோங்கிறது எங்களுக்கு நாங்களே ஞாபகப்படுத்திக்க வேண்டியிருக்கு.
ம்.
அதனால் அந்த மாலை வேணும்னு நினைக்கிறவங்க எக்ஸ்ட்ராவும் போடுறாங்க.
ஓகே.
அதனால் வந்து இது இதுதான் சரின்னு ஒரு விதி இல்லை. ஒரு மாலை கம்பல்சரியாக எல்லாரும் போட தான் வேணும். துணை மாலை போடுறது அவரோட சௌரியத்தையும் அவருடைய குருசாமி காட்டக்கூடிய வழிகாட்டுதலையும் அனுசரித்து முடிவு பண்ணிக்க வேண்டியது.
Okay, okay. சரி, இப்போ மாலை போடணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டோம். அ அதுக்கு நாள் பார்க்க வேண்டிய அவசியம் ஏதாவது இருக்கா?
இல்லை, பொதுவில் எங்களுடைய பெரியோர்கள் எங்கள் தாத்தாலாம் என்ன சொல்லுவார் அப்படின்னா, பகவானுக்கு மாலை போடுறதுக்கு நாலு கிழமை நட்சத்திரம் எதுவும் பார்க்க வேண்டாம்.
பார்க்க வேண்டாம்.
சுவாமி காரியத்துக்கு எப்பயுமே இது மாலை போடுறதுக்குன்னு இல்லை, பகவானோட காரியம் எதுவாக இருந்தாலும் அதுக்கு நாலு கிழமை பார்க்க வேண்டியதில்லை. இதை இன்னொரு நான் அடிஷ்னல் தகவல் சொல்கிறேன்.
ம். ம்.
பெரும்பாலான வருஷம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி கரிநாளாக தான் இருக்கும்.
ஓ!
அது இன்வேரியபிளி அடிக்கடி வந்துடும்.
ஓகே.
கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி கரிநாளாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம்.
உடனே கரிநாள் அன்னைக்கு மாலை போடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துடும். அதனால் இதெல்லாம் ரொம்ப நம்ம யோசிக்கவே வேண்டாம்.
ம். ம்.
sabarimala யாத்திரையை மேற்கொள்ளும் போது பகவான் நம்மளை அழைத்தா தான் நமக்கு கழுத்தில் மாலை விழும். அப்போ அந்த அந்த அதுக்கு நாலு கிழமை நட்சத்திரம் நம்ம பார்க்க வேண்டாம்.
ஓகே. ம், ம், ம்.
அன்னைக்கு குருசாமி என்னைக்கு சொல்கிறாரோ அன்னைக்கு நம்ம மாலையை போட்டுக்கலாம்.
Okay, okay. இப்போ ஒருத்தர் முடிவு பண்ணிட்டாரு. அ மாலை போட்டுக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா குருசாமி இன்னும் டிசைட் பண்ணல. இப்ப நான் வேற ஊருக்கு வந்திருக்கேன். இங்க யார் குருசாமின்னு நமக்கு தெரியாதுங்கிற மாதிரியான ஒரு சூழலு. யார் கூட போக போறோம் sabarimalaiக்குன்னு தெரியாது. அப்ப நான் மாலையை இன்னைக்கு போட்டுக்கலாமா? அப்புறம் பார்த்துக்கலாம், விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே மாலை போட்டுக்கலாமா?
நான் நடந்த ஒரு சம்பவம் சொல்கிறேன். போன வருஷம் போன வருஷம் ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்துருந்தது.
ம். சரி.
நான் ஊர் பேர் சொல்ல விரும்பலை.
ம்.
ஒரு குறிப்பிட்ட ஊர் போட்டு நாங்கள் முப்பத்தஞ்சு சாமிமார்கள் இங்கே மாலை அணிந்திருக்கிறோம், எங்களுக்கு கட்டி கட்டி மலையை கூட்டி போக குருசாமி தேவை அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இருந்தது.
ம். <laughs>
நிஜமாக வந்தது. நான் வேணா கட்டி காட்டுறேன் உங்களுக்கு.
சரி.
இது நிஜமாக நடந்த சம்பவம். இது வந்து ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருக்குது.
ஓ!
ஏன்னா sabarimala யாத்திரையோட தத்துவமே குருசாமியில் ஆரம்பித்து குருசாமியில் முடியறது.
ம். ஓ!
அப்போ குருசாமி இல்லாத sabarimala yathirai பிரயோஜனம் இல்லை.
ஓகே.
அதனால் நம்ம வந்து இப்போ இந்த சபரிமலை யாத்திரையுடைய விதி என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு ஒரு கோவிலுக்கு போகிறோம். இப்போ சஷ்டி விரதம் இருக்கும் முருகனுக்கு, அம்பாளுக்கு நவராத்திரி விரதம் இருக்கும், பெருமாளுக்கு ஏகாதசி விரதம் இருக்கும், சிவனுக்கு பிரதோஷ விரதம் இருக்கும், சிவராத்திரி விரதம் இருக்கும். இந்த விரதங்களெல்லாம் எப்படி இருக்கணும், எப்படி அனுஷ்டிக்கணுங்கிற விதிமுறைகளை ரிஷிகளும் யோகிகளும் நமக்கு வழிகாட்டி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
சபரிமலை யாத்திரைக்கு மாத்திரம் என்ன விசேஷம்னா, இந்த சபரிமலைக்கு இப்படித்தான் வரணுங்கிற விதிமுறைகளை வகுத்து கொடுத்தது பகவானே.
ம்.
மணிகண்டனே அவதாரம் பண்ணின போது தன்னுடைய தந்தையினிடத்துல சொல்றார், இனி என்னுடைய வேலை முடிஞ்சது, இனிமே எனக்கு அங்கே ஒரு கோவில் அமைத்து வரக்கூடிய பக்தர்கள் அங்கே வந்து பார்க்கட்டும், ஆனால் என்னை வந்து பார்க்கணும்னா இப்படியெல்லாம் வந்து பார்க்கணுங்கிற விதிமுறைகளை சொல்றார்.
ம். ம். ஓகே.
பகவானுடைய புராணமாக இருக்கக்கூடிய பூதநாத உபாக்கியானம்ங்கிற அந்த புஸ்தகத்துல ஒரு சாப்டருக்கு பேரு சபரிகிரி யாத்ரா விதி நிர்ணயம்.
ம். ஓ!
இந்த சபரிகிரியுடைய யாத்திரை விதி என்னங்கிறத பகவானே நிர்ணயம் பண்ணி கொடுக்குறார்.
ஓகே.
ஆனால் அதில் அவர் சொல்லக்கூடிய முதல் பாயிண்ட் அதான், அதுக்காக தான் சொல்ல வந்தேன். அது பகவானே சொல்லும்போது முதல் பாயிண்ட், என்னுடைய ஆலயத்துக்கு வர வேண்டுமானால் முதலில் தகுந்த ஒரு குருவை அடைந்து அவர் மூலமாக உன்னுடைய விரதத்தை தொடங்கி யாத்திரையை மேற்கொள்ள வேண்டும்.
ம். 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 ஓகே.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேயே முடிஞ்சு போச்சு உங்க கொஸ்டினுக்கு ஆன்சர்.
முடிஞ்சு போச்சு. ஆ, ஆ, ஆ.
அதனால வந்து குருசாமி இல்லை குரு இல்லா வித்தை பாழ்னு சொல்றோமே, பன்னரும் வேதங்கள் படித்து உணர்ந்தாலும் குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை.
ம். ம், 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 ம்.
அதனால முதல்ல ஒரு குருவை அடைந்து அவர் மூலமாக நம்ம யாத்திரையை மேற்கொள்ளணும். இப்போ வெளியூர் போயிட்டோம், நமக்கு மலைக்கு வரணும்னு ஆசையாக இருக்குன்னா அங்கே நம்மளுடைய ஏற்கனவே மலைக்கு வந்த குருசாமி இருப்பார், அவர் இடத்துல தொடர்பு கொள்ளலாம்.
ஓ! ம். இருப்பாரு. ம். ம், ம், ம்.
அப்போ அவர் சொல்லுவார், நம்ம நீங்கள் நாற்பத்தி எட்டு நாளும் அவர் கூட வந்து இருக்கணும்னு சொல்ல போகிறதில்ல, போய் மாலை போட்டுன்னு வரலாம்.
ம், ம்.
இல்லை மாலை போட்டு வந்து மாலை போட்டுக்க முடியாத சூழ்நிலையில் அதுக்கு சின்ன பிரதிவிதிகள் ஆல்டர்னேட்டிவ் இருக்குது.
ஓகே. ம், ம், ம்.
அதாவது வந்து அது ஆபத்து கால விதி மாதிரி நம்ம உடனே அதை ஸ்டாண்டர்ட் விதியாக எடுத்துக்க கூடாது. இப்போ கோவிட் காலத்தில் ஆன்லைன் கிளாஸஸ் இருந்தது, அது அதுக்காக இப்பயும் ஆன்லைன் கிளாஸ் வைப்பேன்னு சொல்ல முடியாது இல்லையா?
எடுத்துக்க கூடாது. ம். ஆமா.
அது மாதிரி ஒரு குருசாமியோட தான் தொடர்ந்து மலைக்கு போகிறோம்.
ஆமா, ஆமா. ம். ம்.
நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வருஷங்கள் ஆச்சு, நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி வேலை நிமித்தமாக வெளியூர்லேயோ இல்லை வெளிநாட்டிலையோ இருக்கும்.
ம்.
அப்போ நமக்கு வந்து வந்து மாலை போட்டுக்க முடியாத சூழ்நிலை. இப்போ இப்போ தான் ஃபோன் இருக்குது, குருசாமி இடத்துல பேசலாம், அவரோட ஆசீர்வாதத்தோடு இல்லைப்பா நீயே போட்டுக்கோ, இல்லை உங்கள் அம்மா இருக்கா அம்மா கையில் போட்டுக்கோ அப்படின்னு சொன்னால் தாராளமாக போட்டுக்கலாம்.
ஆமா. ஆமா. ம். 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 ம்.
கூடுமான வரைக்கும் நான் சொல்வது இந்த கோவிலில் போய் மாலை போட்டுக்கிறதுங்கிறது என்றைக்குமே ரெண்டாம் பட்சம் தான்.
ஓகே. ஓ!
ஏன்னா நம்ம இன்றைக்கி வசதிகள் காரணமாக பல பேரும் போய் போட்டுக்கிறோம். ஆனால் குருசாமி கையில் தான் மாலை போடணும்.
ம். ஓகே.
முடியலை, சூழ்நிலை இல்லை, இப்போ குருசாமி சொன்னார் சரி பரவாயில்ல போட்டுக்கோனா குருசாமி அனுமதியோட ஆசீர்வாதத்தோட நம்ம கோவிலில் போய் மாலை போட்டுக்கலாம்.
ம். ம்.
ஆனால் யார் குருசாமினே தெரியாமல் நீங்கள் இப்போ மாலை போட்டுக்கிறதுக்கு இந்த கோவிலில் மாலை போட்டுக்கிறது வழி வகுத்துடுறது.
ஓகே. Okay, okay, okay.
ஏன்னா பழைய காலத்துலலாம் எப்படின்னா ஒருத்தர் மலைக்கு வரணும்னு குருசாமிகிட்ட கேட்பார், நான் என்னையும் மலைக்கு கூட்டின்னு போங்கன்னு.
ம். ம்.
உடனே எல்லாம் சரின்னு சொல்ல மாட்டார்.
ம்.
நம்ம இன்டர்வியூ வைக்கிற மாதிரி அவருக்கு இதெல்லாம் இருக்குப்பா, இப்படியெல்லாம் பண்ணணும், இப்படியெல்லாம் விரதம் இருக்கணும், இதெல்லாம் உன்னால் முடியுமா
ம். ம். ம்.
கேட்பார்.
ஓகே.
இல்லை இவ்வளோ கஷ்டமாக இருக்கும், இல்லை நான் ஃபாலோ பண்ணுறேன், நீ மட்டும் சொன்னால் போகிறது, வீட்டில் போய் கேட்டுட்டு வா.
ம். கேட்டுட்டு வரணும்.
அவங்க எல்லாரும் சரின்னு சொன்னால், அனுமதி கொடுத்தால் அப்புறம் இவர் சரி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் தான் வரும்.
Okay.
இவரோட நடவடிக்கைகள் எப்படி இருக்குது, இவன் செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தா அவருக்கு திருப்தி ஆனால் தான் மாலை போட்டு விடுவார்.
Okay.
இப்படி தான் இருந்தது.
Okay, okay. ம்.
அப்படி இருந்த வரையும் sabarimala நன்னா தான் இருந்தது.
ம்.
அதனால நமக்கு வந்து சில நேரங்கள் இப்போ நிர்பந்தம் காரணமாக காம்ப்ரமைசஸ்னு ஒன்று வருது இல்லையா?
ஆமா.
இந்த காம்ப்ரமைசஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் இத்தனை பிரச்சனைகளும் ஒன்று கொண்டு ஒன்று கொண்டு வந்துடுது. அப்போ இப்போ இது என்ன ஆயிடுதுன்னா, ஒரு ஸ்டேஜில் வந்து இப்போ குருசாமியே வேண்டாம், நம்ம கோயிலில் போய் மாலை போட்டுக்கலாம், கோயிலேயே கட்டு கட்டிக்கலாம், ஏதோ ஒரு டிராவல் ஏஜென்ட் ஒரு டிரைவர் காரையும் கொடுத்துறா நம்ம பாட்டுக்கு மலைக்கு போயிடலாங்கிற ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு சில பக்தர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க.
ஓகே. ம். ம். ம்.
அப்போ அவர்களுக்கு அந்த குருங்கிற கைடன்ஸ் கிடைக்காம போகிறதுனால வர பிரச்சனை இது.
ஓகே. புரியுது.
அப்போ அதனால யாராக இருந்தாலும் தகுந்த ஒரு குருநாதரை நம்ம நம்ம தயாராக இருந்து பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணினா நல்ல குருநாதரை பகவான் காட்டி தருவாருங்கிறது முழுமையாக நம்ம நம்பணும்.
ம். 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 ஓ! ஓகே.
sabarimala யாத்திரை மட்டும் இல்லை, இறை விஷயங்கள் எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் உள்ளதுதான். அந்த நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணால் நல்ல குருநாதர் பகவான் கண்டிப்பாக கண்ணில் காட்டி தருவார்.
புரியுது. Okay, okay, okay.
அதனால் நம்மளா முடிவு பண்ணி நம்மளா மாலை போட்டுக்கிறதுங்கிறத விட குருசாமியோட அனுமதியோடு செய்யும் போது தான் அது பிரயோஜனப்படும்.
ம். Okay, okay. இப்போ மாலை போட்டுக்கிற அந்த தினத்திலிருந்து வந்து இந்த ட்ரெஸ் கோடு கம்ப்ளீட்டாவே மாறிடும் இல்லைங்களா?
ஆமாம்.
எல்லாரும் வந்து இப்போ ஒ அ நீல கலர் போட்டுக்கிறது, கருப்பு கலர் போட்டுக்கிறது, அ காவி கலர் போட்டுக்க என்ன கலர் போட்டுக்கணும்? ஏன் அந்த மாதிரி போட்டுக்கணும்?
இல்லை, பொதுவில் இந்த யாத்திரை காலத்தில் வேறு க வண்ண நம்ம இந்த ரெகுலர் உடைகளை விடுத்து வண்ண உடைகளை உடுத்துவதற்கு காரணம் எப்படி என்னன்னு யோசிச்சு பார்த்தோம்னா, ஒன்று நம்ம விரதத்தில் இருக்கோம் அப்படிங்கிறத அடுத்தவர்களுக்கு தெரியப்படுத்துறது. இப்போ வேண்டாத விஷயங்கள் நம்மகிட்ட வந்து பேசுகிறதோ இல்லை அதை க அது மாதிரியான விஷயங்களை நம்ம நெருங்காமல் அவங்களே தவிர்த்துருவாங்க.
ஓகே. ம், ம். ம், ம்.
ரெண்டாவது, நமக்கு நாமே ஞாபகப்படுத்திக்கிறது.
ஓகே. ஃபைன்.
நமக்குமே அது திடீர்னு ஒரு ஃப்ளோவில் மறந்து போயிடுவோம்.
ம்.
நம்ம விரதத்தில் இருக்கோங்கிறத மறந்து வேண்டாத சிந்தனைகளோ வேண்டாத செயல்களோ நம்ம செய்யும்போது நம்ம கழுத்தில் மாலையும் கலர் ட்ரெஸ்ஸையும் பார்க்கும்போது ஐயோ நம்ம விரதத்தில் இருக்கோமேங்கிறத நம்மளும் மனிதர்கள் தானே, அது நமக்கு நாமே ஞாபகப்படுத்திக்கிறது தான் முக்கியமாக அந்த கலரோட விஷயம்.
ம், ம். ம். ஆமா. ஓகே.
அல்லாமல் அந்த கலருக்கு ஸ்பெசிஃபிக்காக கோடு இத்தனை வருஷம் ஆனால் இந்த கலர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்மளா வகுத்து கொண்ட முறைகள் தானே ஒழிஞ்சு பாரம்பரியமாக உள்ள விஷயங்கள் இல்லை.
ம். ம். ஓகே.
பொதுவில் வெள்ளை ஆடை தான், அதை வந்து விரதம் இருக்கோங்கிறத வேறுபடுத்தி காட்டுவதற்காக இந்த மாதிரியான வண்ண உடைகளை உடுத்துறது அப்படிங்கிற ஒரு மரபு இருக்குது.
ம். ம்.
இதில் சில பேர் வந்து கருப்பு உடுத்துவாங்க, சில பேர் கருப்பு கூடாதுன்னு சொல்லி நீலம் உடுத்துவாங்க.
ஓகே. ம்.
அந்த மாதிரியான மரபுகள் தான் இதெல்லாம்.
Okay, okay. இப்போ இந்த மாலை போட்டுக்கிறது தொடர்பாக ஒரு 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 கேள்வி வந்து முக்கியமா எல்லாருக்குமே வரக்கூடிய சந்தேகங்கள். இப்போ எல்லா குடும்பத்திலயுமே இந்த மரணம் இருக்கும், ஜனனம் இருக்கும், அப்படி தொடர்ந்து இருந்துட்டே இருக்கும். அ ஒரு சிலர் கேட்பாங்க, என்னுடைய பங்காளி முறையில வந்து ஒருத்தர் அ தவறிட்டாரு.
ம்.
நான் அப்போ மாலை போட்டுக்கலாமா? ஒரு வருஷம் ஆகல, ஒரு ஆறு மாசம் தான் ஆகுது. போட்டுக்கலாமா? அப்படின்னு பல பேரு கேள்வி கேட்கிறத நான் பார்த்துருக்கேன். அதுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா மாலை போட்டுக்கிறதுக்கு?
இல்லை, இது வந்து பலரும் எல்லா வருஷமும் எப்பயும் கேட்கறது தான். இதில் வந்து பலரும் என்ன ஆயிடும் அப்படின்னா சம்மந்தமில்லாத சொந்தமெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சொல்லி கேட்பாங்க.
ம். ம். ம்.
இதில் ஒரு அடிப்படையான ஒரு விஷயம், இதை சப- நம்ம சபரிமலையுடைய தந்திரி கண்டரரு ராஜீவரு அவர்களும் இதை பற்றி ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அது சமீபத்தில் கூட ரொம்பவே பிரபலமாக அது ஸ்ப்ரெட் ஷேர் ஆச்சு எல்லா பக்கமும்.
ஓகே. ம்.
இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் ரெண்டு பகுதியாக இதை நம்ம பார்க்கணும். அதாவது மாலை போட்டிருக்கோம், ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்.
ம்.
மாலை போட்டிருக்கிற காலகட்டத்தில் ஒரு பிறப்போ இறப்போ ரெண்டுக்கும் தீட்டு உண்டுங்கிறத நம்ம முதல்ல தீர்மானமாக நம்பணும்.
ம். ஓகே.
சாஸ்திரம் அதை தான் சொல்கிறது.
ம்.
பிறப்புக்கு தீட்டு இல்லைன்னு நம்ம சொல்கிறோம், அது கிடையாது.
ம்.
சமீபத்தில் கூட சபரிமலையில் பூஜை பண்ணியிருக்கக்கூடிய தந்திரி குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்தது.
ஓகே.
குழந்தை பிறந்த போது பூஜை பண்ணுற தந்திரி அன்றைய பூஜையை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அவர் இறங்கிட்டார் கீழே.
Okay, okay, okay.
குழந்தை பிறந்தாலும் தீட்டு உண்டு.
ஓகே. ம், ம்.
அப்போ அது என்ன உறவுங்கிறத பொறுத்து மாறும்.
ம்.
இப்போ மாலை போட்டிருக்கிற சமயத்தில் நடக்கும்போது நான் அந்த அதை பற்றி ஃபஸ்ட்டு பேசுகிறேன்.
ம்.
நம்ம மாலை அணிந்திருக்கோம். மாலை அணிந்திருக்கிற நேரத்தில் பிறப்போ இறப்போ நடந்தது அப்படின்னா தீட்டு தான்.
ஓகே.
ஒன்ஸ் தீட்டு வந்தாச்சுன்னா மாலையை கழட்ட தான் வேணும்.
ஓகே.
மாலையை நம்ம கழட்டிட்டோம்னா அந்த விரதம் முடிஞ்சுது.
முடிஞ்சது.
அதை கேப்புக்கு அப்புறம் கண்டினியூ பண்ண முடியாது. தீட்டு எத்தனை நாளோ, ஒரு மூணு நாளா, அஞ்சு நாள், பத்து நாளா, பதினாறு நாளாங்கிற அவர்கள் குடும்ப வழக்கத்தை அனுசரித்து அது முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் புதுசாக நம்ம விரதத்தை ஆரம்பித்து மறுபடியும் ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து மலைக்கு போகலாம்.
குடும்ப வழக்கம். ம். ம். ஓகே. ஓகே.
தந்திரியும் இதை தான் சொல்லியிருந்தார்.
ம், ம், ம்.
அதனால் இப்போ இதில் நெருங்கின உறவுகள், இப்போது பெரியப்பா சித்தப்பா பசங்க பங்காளிகள் அப்படிங்கிறது வந்து பொதுவில் தந்திரி சொல்லியிருந்தது வந்து பதினாறாவது நாள் காரியம் முடிஞ்சாச்சுனாலே நம்ம வந்து திருப்பி புதுசாக விரதத்தை க்ளோஸ் பண்ணிட்டு புதுசாக ஆரம்பித்து ஒரு மண்டலம் இருந்து போகலாம்னு சொல்லியிருந்தார்.
ம். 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 ம்.
சில குடும்பங்களில் அதற்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. சில பேர் பதினாறு நாள் இல்லை, சில பேர் முப்பது நாள் வச்சுக்கிறது, சில பேர் நாற்பது நாள், சில குடும்பங்களில் ஒரு மாதம் மூணு மாதம் இது மாதிரி சொல்லக்கூடிய வழக்கங்கள் இருக்குது.
ம். ம்.
அதனால் இதுக்கு ஸ்டாண்டர்டாக ஒரு கேள்விக்கு ஒரு பதில்னு கிடையாது.
ம். ம்.
அவரவர் குடும்ப வழக்கத்தை அனுசரித்து எவ்வளோ நாளுங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
அதுக்கு தான் அப்பா அம்மாட்ட பர்மிஷன் கேட்கணும்னு சொல்கிறது. அப்போ அவர்கள் கேட்கும்போது இல்லைப்பா நம்ம குடும்பத்தில் மூணு மாதம் நம்ம காப்போம்னு சொன்னால் மூணு மாதம் கழித்து அவர்கள் மாலை போட்டுக்கலாம்.
ஓகே. Okay, okay, okay.
அதனால் இதுதான் பொதுவான விஷயம். இதில் வந்து நமக்கு யாரோ பங்காளிகள் இறந்து போனதுக்காக நம்ம வந்து ஒரு வருடம் போகாமல் இருக்கணுங்கிறது அவசியம் இல்லைன்னு தான் என்னுடைய கருத்தும்.
Okay, okay. கருத்து.
அதனால் நம்ம அவருடைய பித்திருக்கடனை சரியாக நம்ம செய்ய செய்திருவோங்கிற பட்சத்தில் இது sabarimala யாத்திரையை தள்ளி போட வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்ல.
ஆனால் இந்த பதினாறு நாளைக்கு உள்ளாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து மாலையை கட்டி புதுசாக தான் ஆரம்பிக்கணும். இதுக்குள்ளே நம்ம பண்ண முடியாது. எனக்கு மாலை போட்டிருக்கேன் தீட்டு கிடையாதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
சொல்லக்கூடாது.
குழந்தை பிறந்தாலும் இறப்பு ஏற்பட்டாலும் இது உண்டு.
ஓ!
அந்த காரணத்தினால தான் மனைவி கருவுற்று இருக்கும் போதுமே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறவங்க மூணாம் மாதத்துலேருந்தே போகிறதில்ல.
ம். ம். ம்.
ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிறவங்க வளகாப்பு சீமந்தம் முடிஞ்சு ஏழாம் மாதத்துக்கு அப்புறம் மலை யாத்திரை வேண்டான்னு வச்சுக்கிற வழக்கம் உண்டு.
ஓகே, ஓகே, ஓகே.
அதனால் இதில் நம்ம தெளிவாக இருக்கணும். அதனால் இதுதான் விஷயம். அதனால் ஒரு வருஷம் வேண்டாம் அப்படிங்கிறது இன்னும் இன்னும் சில கிளை கேள்விகள்லாம் வரும்.
ம்.
என்னன்னா, எங்கள் சொந்த அண்ணா தான், ஆனால் நான் வந்து அமெரிக்காவில் இருக்கேன், அவர் வந்து வேற எங்கேயோ இருக்கார், நான் அவரை பார்த்தே இருபது வருஷம் ஆச்சு, அதனால நான் மாலையை கட்டணுமா அப்படின்னா கட்ட தான் வேணும்.
ம். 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 வேணும்.
கண்டிப்பாக நம்ம கண்ணால் பார்க்கலைனாலும் பங்காளிகள் உறவுக்கு தீட்டு உண்டு,
இந்த பங்காளின்ன உடனே இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ ஒரு சிலர் வந்து தத்து போயிருப்பாங்க. ஓகேங்களா? அ ஸ்வீகாரம் எடுத்திருப்பாங்க. அப்போ அண்ணா தம்பியா தான் இருந்திருப்பான். ஆனா ஸ்வீகாரத்துல போயிருப்பாங்க. அப்போ அந்த இதுல வந்து நம்ம அத பார்க்கணுமா நமக்கு?
கண்டிப்பாக உண்டு.
உண்டு.
ஏன்னா உள்ள ஓடுற ரத்தம் அது ஒன்று தானே. நீங்கள் ஒரே அப்பாவுடைய ரத்தம் தான் ரெண்டு அண்ணாக்கும் தம்பிக்கும் ஓடத்தான் செய்யுது.
ஓ!
அப்பா அம்மாவோட அதே ரத்தம் தான் ஓடுறதுங்கிறதுனால சாஸ்திரப்படியுமே ஸ்வீகாரம் போயிருந்தாலும் அவர்களுக்கு தீட்டு உண்டு.
ம். உண்டு.
ஸோ அதனால் டேரெக்டான அப்பா அண்ணா தம்பிக்கோ அப்பா அம்மாக்கோ எப்படி பார்க்குறோமோ அது இதுக்கும் பார்க்கணும். நான் சொன்னது போல் அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ மாலை போட்டுக்க போகிறீங்கிறது ஒரு வருஷம் வெயிட் பண்ண வேண்டாம்.
ம்.
அது உங்கள் குடும்ப வழக்கத்தை அனுசரித்து நீங்கள் அடுத்த மாலைகளை பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த காரியங்கள் நடக்கிற சமயத்தில் மாலை கட்டினா விரதம் முடிஞ்சாச்சுங்கிறத நம்ம தெளிவுபடுத்திக்கணும்.
Okay, okay, okay.
அஹ், நேயர்களே, மாலை அணிவது குறித்து நம்ம பேச தொடங்கிய நம்ம பல விஷயங்கள் நாம இன்னைக்கு பேசியிருக்கோம். இன்னும் விரத முறைகள், கடைபிடிக்க வேண்டிய அனுஷ்டானங்கள் என்னென்ன இருக்கு, அஹ், மலைக்கு போறதுன்னா என்ன, மலையில என்னென்னலாம் கட்டாயம் தரிசனம் செய்யணும், இப்படி பல கேள்விகளை நம்ம வந்து குருசாமி கிட்ட கேட்க வேண்டியது இருக்கு. அஹ், நமக்கு எல்லாம் பதில் சொல்றதுக்காக அண்ணா காத்திருக்கிறாங்க. அஹ், உங்களுக்கும் ஏதாவது குறிப்பிட்ட கேள்விகள் இருந்தது அப்படின்னு சொன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. விரைவிலேயே நான் அண்ணா கிட்ட கேட்டு உங்களுக்கு நான் பதில் வாங்கி தரேன். அஹ், குருசாமியை கேளுங்கள் அப்படிங்கிற இந்த புது எபிசோடை நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அஹ், உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்வதுதான் நம்மளுடைய நோக்கம். நம்மளுடைய சபரி யாத்திரை சிறப்பாக நடக்கணும்னு அந்த சபரிகிரி ஈசனை நம்ம வழிபட்டுட்டு அஹ், மற்றும் ஒரு நல்ல ஒரு ஆன்மீக வீடியோவில் சந்திக்கிறேன். அண்ணா நன்றி.
நன்றி சுவாமி சரணம்.